இல்லைன்னா கண்ணா வெட்டி தந்தது, அது அம்மாவுக்கு கட்டி.
கண்டி கொடுத்துரு இல்லை ரெண்டு இப்போ இடம்பெறு சொல்றாங்க. அந்த அந்நியன் படத்துல வர அம்பி மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் செய்தேன். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் வந்து 5ஆம் நாள் தொடக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராகவும் இருக்கிற 25 மாவட்டங்களுக்கு வேனில் வெளிக்கிட்டு வேனை வீடாக மாற்றி எங்களுடைய வீட்டில் வெளிக்கிட்டு நாங்கள். அதில் 5வது நாள் இன்றைக்கு. 120 நாட்களில் வந்து நாங்கள் இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் முழுமையாக போயிட்டு வருவோம். இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் புதுக்குடியிருப்புலேருந்து வெளியேற நாள். அதிகாலை நேரம், நல்ல ஒரு இயற்கை இது. நேற்று இன்றைக்கு எல்லாமே வந்து இந்த ஜெரின் வீட்டு முற்றத்திலாம் விட்டுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து வந்து முல்லைத்தீவு நோக்கி வந்து போக போகிறோம். இன்றைக்கு தான் இங்கே கடைசி நாள். புதுக்குடியிருப்பில் வந்து கன நாள் இருந்துட்டோம். கணக்கு பேரும் வந்து கேட்டிருந்த நீங்கள் ஒரு நிகழ்வு இருந்தபடியாக வந்து நிற்க வேண்டியதாக போச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள், கட்டாக்காளி மாடுகள் எல்லாம் வந்து நார்மலாகவே வந்து கலட்டி விட்டுருக்கணும். அது வீடுகளுக்குள்ள வந்து இஞ்சல இதுகள் எல்லாத்தையும் வந்து நேற்றும் கதை படலில் திறந்தால் இதுதான் பிரச்சனை. டேய் இங்கே வா. ஆ சரி சரி சரி. மற்றது என்ன பிரச்சனை, இஞ்செல்லாம் கணக்கு குரங்குகள் இருக்குது. டேய் வேல் ரெண்டு பேரும் இந்த வீட்டை இருக்க செல்ல பிராணிகள் ரெண்டு பேரும் ஆடிப்பட்டு சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறான். என்ன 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 வேணும் என்ன வேணும் வா, என்ன வேணும் என்ன வேணும்? ம் சரி போம் பா வா. சரி எப்படியோ நாங்கள் விடிய இங்கே எல்லாம் ஆயத்தமாயிட்டு போவோம். ஆனால் மெயின் ரோட் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஆனால் இந்த வித போக்குவரத்து சத்தங்கள் பெருசாக இல்லை. இந்த குருவியல், இந்த சின்ன சின்ன குருவியல் எல்லாம் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் எங்கட பிரதேசங்களில் இல்லை. ஏன்னா வந்து என்னென்னு சொல்கிற போக்குவரத்து நெரிசல் அப்படி இப்படின்னு கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. ரைட், இதில் வந்து விடியவே வந்து கொஞ்சம் உடுப்புகள் எல்லாம் துவைக்கணும். துவைச்சிட்டு அப்படியே போவோம். என்னடா என்னடா பின்னாலே முன்னாலே திரிஞ்சு கொண்டிருக்கிறேன் வயல். காலை டீ கயன் வாக்கிங் போமா?
ஓமண்ணா ஓகேங்க, நேற்று போயிட்டோம் அண்ணா.
நேற்று நடந்த சம்பவம் என்னன்னா, அது நேற்று 10:30க்கு தெரியும். பக்கத்தில் ஒரு கடை ஒன்று திறந்திருக்கும், வாடா போவோம்னு வெளிக்கிட்டுட்டாங்க. போனால் கடை போட்டு அப்புறம் இங்கால பக்கத்தால் ஒரு இதுக்கு போனாங்க. அப்புறம் இங்கால பக்கத்தால் இந்த 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்ன்ட்டு அங்கே கூட்டி கொண்டு போட்டாங்க.
புதுக்குடியிருப்பு டவுனுக்கு போயிட்டோம்.
எனக்கண்ட நான் அரைவாசியில் இருந்துட்டேன், ஒரு குந்தை பார்த்து இருந்துட்டேன். போயிட்டு பார்த்துட்டோம்.
நல்லா இருந்தது. என்ன காடு மலை மேடு எல்லாம் ஏற போகிறோம்.
இப்போ தானே ஆனாவில் சுழி போடுறதுக்கு இப்படி ஒரு டொட் வச்சிருக்கிறேன்.
வச்சுக்கிறேன். என்ன அப்போ என்ன சாடிக்க போகிறீங்க நீங்கள்?
குறையணும் அண்ணா, எல்லாருமே தானே எதிர்பார்க்கணும்.
அது சரி.
நாங்கள் மட்டும் குறையக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து தான் குறையணும்.
ம் ம் விடிய டீ வந்திருக்கு. டீயே குடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன். என்ன
நான் பாருங்க, அரவாஸ் கேப்டன் கேட்டு வாங்க, அவரை பாருங்க பொய் சொல்கிறேன்.
அரைவாசி கப் இதுக்கு முதல் குடிச்சிட்டான்.
ஏன்னா இப்படி பச்சை பொய் சொல்கிறீங்க விடிய காலமே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஏதாவது தடயம் இருக்கா பாருங்க, அந்த போர்டர் ஒன்று இருக்கு முதல்ல பாருங்க.
நீ அந்த அந்த இந்த சொல்ற அந்த அந்நியன் படத்துல வர அம்பி மாதிரி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் செய்தேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படி அப்படி என்ன வேற செய்தியே.
அண்ணா சூப்பராக நடிக்கிறீங்கண்ணா, மணியா நடிக்கிறீங்கண்ணா.
ஐயோ, இன்னைக்கு நல்ல நித்திர லேட் ஆகிட்டு எழும்புறாங்க, லேட் ஆகிட்டு.
மழமே அப்படி தானே. நான் இப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு பாடு கேட்க நீங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்துட்டு இந்த காயில் நித்திர விழுறான்னு காட்டி விட்டுருங்க.
காட்டு, நான் நீங்க காட்டு, பிரச்சனை இல்லை. ஆனால் நானும் பிடிக்கிறதான். சரி, இன்றைக்கு என்ன போவோம்? இன்றைய நாள் பிளான் வந்து இப்போ தான் நாங்கள் பிளான் பண்ண போகிறோம். சில பேர் கேட்குறீங்க வந்து தம்பி இந்த இடத்துல இப்போ நிற்பீங்க, வாரம் போகிறோங்க. இதில் வைப்போம். இந்த ஓம வாட்டர் கொஞ்சம் வயிறு பிரச்சனையாக இருக்குது, ஓம வாட்டரோட தெரியுதா? சரியா? இந்த இடத்துல எப்போ நிற்பீங்க, இந்த இடத்துல எப்போ நிற்பீங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் இந்த இடத்துல எப்போ நிற்போம்னு எங்களுக்கே தெரியாது, என்ன பிரச்சனையோ.
அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இன்ஸ்டாகிராமில் பாருங்க, நாங்கள் எங்கே வந்து கொண்டு இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம்னு போட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி.
ஏன்னா இப்போ சடனாக ஒரு இடத்துல நாங்கள் 3 நாள் நிற்க வேண்டி வரும்.
ம்
அப்போ 3வது நாள் நாங்கள் வவுனியா வருவோம்னு சொல்லிக்க பிழைச்சி போயிடும்.
ம்
அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்கிறோம் இல்லை,
சரி. அப்போ இன்றைய நாள் பிளான் இப்போ தான் நாங்கள் போட போகிறோம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
முல்லைத்தீவு போவோம்னு பார்க்குறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் முல்லைத்தீவு நோக்கி வரப்போகிறோம். அதுக்கு முதல் இங்கே புதுக்குடியிருப்பு வந்து நாங்களானே. புதுக்குடியிருப்பில் என்னடா ஒரு பிளேஸும் இல்லையா, என்னடா நீங்கள் இது ஃபங்க்ஷன்லேயே முடிச்சிட்டீங்கடா. கணக்க குளங்கள் இருக்குது, இயற்கை வயல்கள் இருக்குது. இருந்தாலும் அதை விட டூரிஸ்ட் வந்தால், இப்போ சுற்றுலாத்தலம் மாதிரி வந்தால் என்ன செய்யலாமன்றதுக்காண்டி ஒரு பண்ணை ஒன்று இருக்குது, ஒருங்கிணைந்த இயற்கை விவசாய பண்ணை ஒன்று இருக்குது. அதுக்கு எங்களை அழைச்சிருந்தவ. இன்றைக்கு விடிய அப்படியோ அங்கே தான் போகிறோம். அங்கே வந்து பன்றி வளர்ப்பு, மற்றது கோழி தாரா, அப்படி மற்றது இயற்கை விவசாயத்தில் வந்து கணக்காக விஷயங்கள் செய்து கொண்டு வரணும். அதோட வந்து இருக்குது அந்த குளம் கணக்கு கிடக்கு. நாங்கள் நேராக போய் அந்த விஷயத்தையும் அப்படியே காட்டிட்டு நேராக வந்து நாங்கள் முல்லைத்தீவில் போய் இன்றைக்கு இரவு முல்லைத்தீவில் தான் தங்க போகிறோம். எங்கே தங்க போகிறோம், எப்படி தங்க போகிறோம்னு தெரியாது. ஆனால் பஸ்ஸில் தான் தங்க போகிறோம், எங்களோட வீட்டில் தான் தங்க போகிறோம்.
நாங்கள் பஸ் ஸ்டாண்டு விட்டீங்க, நாங்கள் வீடண்ணா, எங்கட வீடண்ணா.
பஸ் தானடா இது ஸ்கூல் பஸ்.
நான் பிள்ளையா சொன்னேன் இப்படி சொல்கிறேன், நீங்கள் வீடு.
இன்றைக்கு விடிய கயனை கேட்டேன், யாழ்ப்பாணம் போக முடியாது அஞ்சாண்டா.
நான் என்ன சொன்னேன்,
கயன் சொன்ன பதில் தெரியுமா? தெரியுமா என்ன சொன்னி?
என்ன சொன்னேன் சொல்லுங்க, சொல்லுங்க. வேணும்
ஓ போக மாட்டா.
பச்சை பச்சையா வண்ட வண்டையா புழுகுறாங்க. நான் என்ன செய்யணும் தெரியுமா? நீ இந்த சிசிடிவியில் வாய்ஸ் சேர்த்து எடுக்கும் ஒரு கிழமைக்கான பேக்கப் இருக்கு.
ம்
சரியோ? ஐபி அட்ரஸ் கொடுக்கல, அதாவது சரியில்லை, அதில் எல்லாருமே பார்ப்பீங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா, ஏதாவது இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் அது இந்த டேட்டாவை எடுத்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்.
என்ன போட்டு காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
இந்த வாய்ஸோட இல்லை விடி வருவார்.
திருப்ப திருப்ப போட்டு காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
இது பாருங்க, ஜெரின் இப்போ தான் டிரைவர் சீட்லேருந்து படுத்துட்டு இப்போ தான் வாரான். வாடா ஜெரின்,
ம் இன்றைக்கு ஆளை மாற்றியாச்சு.
ஆளை மாற்றி அவரை டிரைவர் சீட்டில் படுக்க விட்டுட்டோம். ஆ, good morning.
விடிய 5 மணிக்கு தான் எழுப்பி அனுப்பிடாது. இன்றைக்கு விடைபெறுகிறோம். வீட்டுக்காரர் எல்லாருக்கும் சொல்லு.
இப்போ கொஞ்சத்தில்
ஆ ஓகே.
இல்லை இல்லை, இன்றைக்கு மத்தியானம் சாப்பாடை முடிச்சுட்டு போவோம். இல்லை அவையில இங்கே கூட்டிக்கணும்.
எங்க இல்லை, இன்றைய வீட்டை சமைச்சு சாப்பிடுவோம். வந்ததுலேருந்து வெளியே அது தான் தெரியும். இன்றைய வீட்டை சமைப்போம். அம்மா சமைப்பான் இன்றைக்கு.
அப்போ அம்மா சமைக்கணும். ஆனால் மத்தியானம் சாப்பாடு அங்கே அரேஞ்ச் பண்ணலாம்.
அப்போ அங்கே இறங்கி பண்ண பண்ணைக்கு நேற்று போனாங்க வர சொன்னாங்க.
ஒருங்கண்ணா இந்த பண்ணை ஒன்று இருக்கு சுதந்திரபுரத்தில் கிடக்கு. டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன்.
நீ ஒரேடியா எனக்கு சொல்லாம இன்னும் கொஞ்சம்
சஞ்சனா நேற்று போட்ட மேக்கப் எல்லாம் இன்றைக்கு இப்படியே கழுவி எடுக்கிறா. என்ன நேற்று லிப்டிக் எல்லாம் அடிச்சுருந்தா சஞ்சனா? ஆ நேற்று மேக்கப் போட்டு இல்லை சஞ்சனா? ஓவா
அது கிரீம் தான் பூசிக்கிட்டோம்.
ஐயோ, இவங்க இங்கே சண்டை பிடிச்சி விழுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி ஸ்டாண்டை விழுத்துறாங்க.
நான் தான் பேர் வச்சது ரெண்டு பேருக்கு.
நீங்கள்லாம் வேலை செய்கிற
இல்லை, இவ நான் தான் பேர் வச்சது இவைக்கு.
என்ன பேர் வேலைக்கு?
அந்த வெள்ளையங்க போய் சேர்ந்ததுக்கு பப்பி, மற்றதுக்கு ரோசி.
பப்பி ரோசி ரோசி டேய்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு தான் போயிட்ட கடைசி போக போகிறோம். போயிட்டு வருவா அண்ணா சொன்னோண்ணா அலையிலையா?
அண்ணா சொன்னவன். ஆ
அலோனும் இல்லை. என்ன சிரிக்கிற? நாங்கள் போக போகிறோம்னு சொல்ல அழுவான்னு பார்த்தா சிரிக்கிறாள். இடையில வா, என்ன இடையில எங்கே நிற்கிறவன்னு சொல்கிறோமோ பஸ் ஏறி வா, சரியா? ஆ சொல்ல நோமண்டு.
ஐயா
இப்போ ரஞ்சனா வந்து எங்களுக்கு இந்த ஊஞ்சலை வந்து ஆடி காட்ட போகிறா.
ஐயோ
இதில் நேற்று பார்த்தா வந்து பெரிய எல்லாம் இருக்கணும். ஆனால் நான் தான் இருக்கலாம். என்ன நான் இருந்தால் பிய்யும் என்ன? ஆ ஏ இல்லை பிஞ்சிடும்.
இல்லை, எங்க பெரிய அண்ணாவே சொல்ல இருக்கிறார்.
பெரிய என்ன மெல்லி செல்லும். இந்த ஊஞ்சல் ஆடைக்க எல்லாருக்குமே வந்து கிடைக்காது இந்த ஊஞ்சல் ஆடுற பலன். என்ன
இதெல்லாம் கண்ணா வெட்டி தந்தது, அது அம்மாவுக்கு கட்டினது.
கட்டி கொடுத்துரு. இல்லை ரெண்டு ஊஞ்சல் கிடக்கு, ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கும் ஒரு ஒரு ஊஞ்சல் கட்டி விட்டுருக்கு.
அதில் அண்ணாக்களும் இருக்கிறாங்க.
அண்ணாக்களும் இருக்கிறவங்களா? இன்றைய பள்ளிக்கூடம் இல்லை என்ன?
இல்லை,
இந்த சனிக்கிழமை பள்ளிக்கூடம் இல்லை. இப்போ எங்கே போவோம்? ஆ புதுக்குடியிருப்பில் என்ன இருக்குது சுற்றி பார்க்க?
புதுக்குடியிருப்பில் அங்கால கடையெல்லாம் கிடக்கு.
கடையெல்லாம் கிடக்கு, பாக்கி இருக்குது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒருத்தருக்குமே தெரியாத ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வைப்போம். சரியா? பார்ப்போம் எங்கே போகிறோன்னு பார்ப்போமா? சரியா? அப்போ அங்கே வந்துட்டு சொல்லணும் என்ன மாதிரி இருக்குன்னு. சரி, இன்றைக்கு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது சீக்கிரம் சர்ப்ரைஸ். சரி, இங்கே வந்து எல்லா வீடுகளுக்கும் வந்து பைப் லைனிங் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பைப் லைனிங் ஃபுல்லாக வரையில ஒரு ஒருத்தர் வீடுகளுக்கும் இதுகளுக்கும் மீட்டர் மாதிரி தான் போட்டிருப்பினோம். எவ்வளோ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பாவிச்சேன்ற பார்த்து இதான அந்த மீட்டர், அதுக்கான பில் கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணின தண்ணி தான் வருது. ஆகலும் அந்த மினரல்ன்ற இது வாசம் அடிக்கல கொஞ்சம். ஆனால் இங்கே கேட்ட மட்டும் வந்து இங்கேயே போர் எடுத்து இதுலேயே ஃபில்டர் பண்ணி அனுப்புகிறாங்கன்னாங்க. ஆனால் அப்படி செய்யறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இரண்டை மட தண்ணியை தான் இருக்கு. இப்போ வந்து அந்த ஃபில்டர் இது அடிக்குது. நேற்று மத்தியானம் நாங்கள் குடிச்சு நாங்கள் ஃபில்டர் வாசம் அடிக்கல. அந்த மினரல் இப்போ என்ன மினரல் வாட்டருக்கு ஒரு குளோரின் வாசம் அடிக்கும். ஆனால் இப்போ அடிக்கும். இப்போ இடம்பெறு எங்களோட வீட்டுக்குள்ள இந்த பொருளை நம்ம வெளியில் எடுத்தோம்.
வேன் வீட்டுக்குள்ளே இருந்த பொருள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இப்போ ஃபுல்லாகவே வந்து சுத்தமாக போகிறோம். ஏன்னா வந்து சுற்றி கடற்கரை மணலில் நின்றபடியாக வந்து கணக்க மணல்கள் கூட ஏறிட்டு மண்ணெல்லாம் கீழே தட்ட போகிறோம். அதோட நாங்கள் அந்த சமைச்சோம் தானே, சமைக்க சின்ன சின்ன கழிவுகள் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தால் வந்து அந்த சின்ன இது கூட வந்து அடைப்பட்ட பகுதி தானே, அது ஃபுல்லாகவே வந்து ஒரு மணமடிக்கு மண்டபடியாக வந்து எல்லாத்தையும் பார்த்து தட்டி எடுக்கணும். இன்று காலை சாப்பாடு நேற்று வந்து கஞ்சி குடிச்ச நாங்கள், நல்லா இருந்தது. மத்தியானம் பசிக்கவே இல்லை. இன்றைக்கு அதுக்கு எதிர்மாறா ரொட்டி சுட்டிருக்கிறோம். வீட்டிலே கடையில் போடுற ரொட்டி மாதிரிங்க வீச்சு ரொட்டி வந்து போட்டிருக்கணும் வீசி. அதோட இங்கே கறி எனக்கு இந்த உருளைக்கிழங்கு கீமா அப்படி எல்லாம் செய்திருக்கேன். என்ன
என்ன சாப்பாடு ஒன்றா
சாப்பிட்டியா? நேர்ல அவன் சாப்பிட்டான், நான் தான் அடுத்து கொடுத்தேன்
சாப்பிட்டான்னு சொல்றான்.
தெரியல.
அவனுக்கு. போடுறான் அம்மா போடுறான்.
இவன் பழக்கமாக ரொட்டி சுட்டா நல்லா இருக்குது இல்லை தான் நான் நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்தேன்.
உண்மை கடை.
ஆட்டா சுட்டு நல்லா சொப்டாக இருக்கிறான்.
அதான் பவன் இவ்வளோ நேரம் வந்துன்னுட்டு போனோம். நீங்கள் சொல்லுவீங்க.
இளம் சிங்கங்கள் நல்லா இருக்கு. சரி, இன்றைக்கு வந்து காமதேனு ஒருங்கிணைந்த பண்ணை வந்து சுதந்திரபுரத்தில் இருக்குது. அது புலம்பெயர் தமிழர் ஒருவரால் தான் நடத்தப்படுது. அந்த பண்ணைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோடு போக போகிறோம். போய் அங்கே வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா பார்க்க போகிறோம். அங்கே வந்து சமைக்கலாம், மீன் பிடிக்கலாம், அப்படி இப்படின்னு கணக்க விஷயங்கள் இருக்குது. நேராக போய் பார்த்தா தான் தெரியும். நேராக போக போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓ எனக்கு மட்டும் கொஞ்சம் வாங்கி ஒன்று ஒன்றும் இல்லை, போயிட்டான்.
இங்கால சாப்பிட்டு பிளேண்டி ஒன்று அடிக்கிறோம். இங்கால யார் வந்துருக்கிறேன்டா, காடன் வந்திருக்கிறார். நேற்று அந்த அதான்
இப்படியே பேர் வச்சிருவாங்க காடன்.
அப்படியே வேற வச்சு விட்ருவாங்க.
என்னண்டா ஏன் காடன்டா இதா சொல்லல என்னண்டா வந்து நேற்று அந்த வேடன் பாட்டு இருக்குது தானே, அந்த வேடன் பாட்டை கேட்டுக்கொண்டு வாக்கிங் போனாங்க இரவு. போய்க்க வந்து எல்லாரும் வேடன் வேடன்றாங்க, என்ன காடன் நானும் பாட போறேன்.
தெரியும்.
அது ஏற்கனவே கொஞ்சம் வதைக்கிறவங்க தான்.
உண்ட உண்டவா டே உண்மையா நீ சாப்பாடு டைமுக்கு தான் பாரு, என்ன வந்த உடனே சாப்பாடு வந்துடும். என்ன பார்த்தீங்களா, ஏதோ ஒரு கொமெண்ட்டும் வந்திருந்தது, ஏதோ விகே கிரியேஷனோ இதில் இருந்து வந்தது, சாப்பாடு நேரத்துக்கு சரியாக நிற்பானுண்டு, அந்த நேரத்துக்கு சரியாக நிற்கிறேன்.
அது கொடுத்து வச்ச
என்ன கலெக்ஷன்
அது பார்க்குற ஆடியன்ஸுக்கு தெரியாது நாங்கள் எத்தனை மணிக்கு வந்துடுறாங்கன்னு.
அதான் பேர் கலெக்ஷன். அவன் அவன் நார்மல் கலெக்ஷன் இல்லை, சாப்பாடு கலெக்ஷன்.
சாப்பாடு கலெக்ஷன். நேற்று 2 கிலோமீட்டர் நடந்துட்டு இதில் ஒரு ரொட்டி சாப்பிட்டா சரி. இதில் டயட்டு, உடம்பை குறைக்கணும், வாக்கிங்கு.
இப்படி இல்லைண்ணா, இதுவும் செய்யாட்டி நிலைமையை சாப்பிட்டா இதுதான்.
ம். நீ சொல்லு, நீ சொல்லு. 5 நாளாக ஓட்ஸ் வண்டி ஒரு பக்கெட்டில் அப்படியே கிடக்கு.
அது அது கீழே கீழே போயிடுது, எங்க
ம்
ம்
போயிடுது.
நேற்றும் சொல்லி கொண்டு வந்தவர், நேற்றும் சொல்லி கொண்டு வந்த ஓட்ஸ் டாக்கு சிக்கனை வேண்டி
ம். சிக்கனுக்கு ஓட்ஸ் போடுறே இல்லையேடா. ஓட்ஸ் வண்டி அது.
ட்ரில் பண்ண அப்படி அப்படி ஆளும் பசிச்சாண்டு.
ம்.
நான் சொன்னது டின்னருக்கு ஒரு வேளை சாப்பாடு நிப்பாட்டு. நீங்க என்ன சொன்னீங்க இன்றைக்கு? எத்தனை வேளை சாப்பாடு நிப்பாட்டணும்?
ஆ, ஒரு வேளை சாப்பிட்டா சரி, பசிக்கு சாப்பிட்டா சரி.
ஓ, இப்போ நீங்க ஒரு வேளை சாப்பிட்டீங்க, இதோட நிப்பாட்டுங்க.
ஆ, இதோட நிப்பாட்டினோம்.
டயர்னா இன்றைக்கு அஞ்சாவது நாள்.
ஒரே ஒரு ரொட்டி தான் சாப்பிட்டேன்.
முதல் நாள் சொன்னது, முதல் நாள்ல இருந்தே இப்படி எழுப்பி ஓடுறேன் டயர்டு.
ஆ.
நான் நேற்று ஓடிட்டு வந்தேன், நான் கேட்டு பேர்
ம்.
5 நாளும் ஒன்றும் நடக்கல.
நேற்று நடந்து
நேற்று ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லாம் துவச்சி காய போட்டாச்சு. அடிக்கிற வெக்கைக்கு எப்படியுமே காஞ்சிருமென்னு தான் நினைக்கிறேன். அப்போ நாங்களாம் பண்ணைக்கு போயிட்டு வரைக்க இதை எடுத்து மடிச்சுட்டு போகலாமென்ட்டு நம்புகிறேன். என்னென்னு தெரியல, பார்ப்போம். ஏன்னா அது இப்போவே சரியான வெக்க, ஒரு 9 மணிக்கே வந்து சரியான வெயில் ஒன்று வந்துட்டு.
சின்ன ஒரு ஃப்ளைட்
என்ன இன்றைக்கு இவரும் வந்து எங்களோட இணைஞ்சு கொள்கிறார்.
இணைந்து கொள்றார்.
நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வாரீங்க?
நாங்கள் வந்து எந்த ஊர்லன்னு சொல்றது, நாங்கள்
இவர் வந்து கார்டன்
அண்ணா வதக்க போறாங்கடா
கலெக்ஷன் கார்டன். சரியா? நீ தானே உண்ட வாயில சொன்னீங்க. நீ நாங்கள் ஒன்றும் செய்யலை, நாங்கள் மாற்றி அமைக்க மாட்டோம்.
அண்ணா. அது என்னன்னா அந்த வேட வேட நாங்கள் காலை ரெண்டு ஆரம்பிக்க போறோம்.
கலெக்ஷன் நல்லா இருக்கு, கலெக்ஷன்
கலெக்ஷன். சரி, இவர் வந்து ஒரு ட்ராவல்ஸ் வச்சுக்கிறார். கேஎம்கே ட்ராவல்ஸ் வந்து இங்கே வச்சுக்கிறார். ஏர்போர்ட் பிக்கப், ஹோல்சேல் லோன் அப்படி இப்படி என்று கணக்கு விஷயங்கள் செய்கிறார். அவர் நம்பர் கீழே கொடுத்துருப்போம், நீங்களும் தொடர்பு கொள்ளலாம். என்ன கதைங்களேன்,
ம் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்குரிய சகல விதமான பயண அனுபவங்களையும் பெற்றுத் தருவோம்.
என்ன கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
என்ன கேட்டாலும் வந்து நாங்கள் பயணம் ரீதியாக என்னத்தை கேட்டாலும்
என்ன கேட்டாலும் கொஞ்சம் தெளிவாக தான் கேட்குறீங்க. கேட்டேன்.
தெளிவாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி க்ளீனாக கொடுப்போம்.
ம் ம்.
அதுக்குரிய இதுகளை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அண்ணா வந்து அண்ணா என்னைய பேட்டி எடுத்து கொண்டிருக்கிறார்.
போட்டி எடுத்து வந்துருக்கிறாரா? ஏன்
அப்படி அவன் தண்டை வத்தம் காணையில நெஞ்சால தூக்கி போட்டான்.
எப்படி இருக்கிற?
இப்போ அதான் இப்போ சொன்னோம்ல பிரேக்கப் ஆயிட்டு.
குண்டு நீ கொஞ்ச நேரம் குண்டை வச்சிரு, இந்த நீ கொஞ்ச நேரம் குண்டை வச்சிரு.
ஐயோ
ஏன்
அண்ணா
டேய் நீ சொல்லு, சொன்னோம்ல.
ஓ சொன்னோம் பிரேக் அது சொல்லி அண்ணா, அது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
இப்படி பூட்டி எரிய போறது.
ஆ, பேர் ஏதோ சொல்லி சொன்னவன்
இன்னொன்று சொன்னவன் அண்ணா இவன்.
வேடா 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 வேடா
ஐயோ சொன்னவன் வேண்டாம் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
போடும்.
ஏ ஜெரி,
இது
இது வந்து இவர் காய்ச்ச இது வந்து அந்த மேலே சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஐயோ
ஆடியோட
உங்களுக்கு தேவை
வந்து எங்களை தொடர்பு கொண்டா சிசிடிவி ரெக்கார்ட்
அதான் சிசிடிவி ரெக்கார்ட் தருவோம் நாங்கள். காய்ச்ச
ஐயோ ஐயோ வேணாம், அப்படியெல்லாம் இல்லை, நான் எதுவுமே கதைக்கு இல்லை,
இல்ல அப்படிதான்
மன்னிப்புகள் மன்னிப்புகள். மன்னிப்புகள்.
நானா?
எதுவுமே கதைக்கு இல்லை. அப்படி கதைச்சிருந்தா நீங்கள் தாராளமாக உரிய நம்பர் கால் பண்ணி கேட்கலாம்.
உரிய நபர்.
பாத்தியோ. ஓ
ஓ கோல் பண்ணி கேளுங்க, ஆதாரம் அது இருக்கு, ஆதாரம் இல்லைன்னு நிக்காத.
டே செய்கிறதெல்லாம் செய்துட்டு இப்படி
நம்ப மாட்டேன் நம்மடா
வீடியோ ஆதாரம் ஓடியோ இல்ல, வீடியோ ஆதாரம்.
செய்கிறதெல்லாம் செய்துட்டு இப்படி நம்பிக்கையாக சொல்றியே, அதுதான் பிரச்சனை. அப்போ கட்டாயம் உனக்கு லீக் பண்ணணும் சரியா? வெகு விக்கிரையில் இவற்றை இது லீக் ஆகும். ஆடியோ
திருவிளையாடல.
ஆடியோ.
பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் இதிலே நிற்கிது. விடிய வந்து குரங்கு வந்தது. இருந்தாலும் இந்த மாங்காயை நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோங்க. என் பாருங்க,
இதோட பெரிய மாங்காய் எல்லாம் கிடக்கும்.
ஓ மேலே மேலே கிடக்கும். விடிய காலமே மாங்காய். இங்கே பால் வடியுது. இது காய ரெண்டா
என்னன்னா இப்ப நான் யோசிச்சேன், இதுல என்ன நடந்தது என்ன நடந்தது.
மாங்காய்
மங்கோ மனுஷன்ல புடுங்கி தின்ன அந்த மாங்காய்
ஆ.
சரியா?
மேலே காட்டிது.
நல்லா
குத்திரப்பியா? எதில் குத்த போகிற? குத்துறாக்கு சிவர் உதறா.
மாமரம் மாமா மாமரத்தில்
இந்தா இந்தா குத்து. சரி, சின்ன வயசுல நாங்கள்
கேள அந்த பாலை கழுவுடா. இந்த பாலை நண்டு பட்டது எனக்கு, நானும் கழுவே இல்லைண்டு கழுவாம கடிச்சு விட்டுட்டேன்.
ஒரு வாரம் தரேன் தரேன் கலவு. வா வா,
எங்க இந்த மாமரத்தில் குத்து
என்ன காணாது. இந்த சென்னையில் குத்துங்க.
மக்களே வீடியோக்கு நேரம் காணாதாம்.
சரியா? டேய் சத்தம்.
மக்களே வீடியோக்கு நேரம் காணாதாம்.
சின்ன வயசுல நாங்கள் பள்ளிக்கூடம் முடிஞ்சிட்டு வேற மதில ஆளுங்க மாங்க தெரிஞ்சா கல்லறிகிறது, கல்லறிஞ்சிட்டு குத்துறது. குத்தினா அது ஒரு டேஸ்ட். வெட்டி சாப்பிட்றத விட கழுவிலையே
பாலோட சாப்பிட்டது
அவன் சொல்றான் மாங்காய் பால் பட்டு புண்ணாக்கிட்டு. இது என்ன மாதிரி இருக்குமெண்டு. இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
என்ன புளிப்புடா,
நான் சரியான புளிப்பு இது. இது வந்து
சரியான புளிப்பு. சோ கடி கடி கடிச்சு விழுகு. அவ்வளவு புளிப்பு. என்ன சாப்பிட்றேன்? இந்த காயனை கொண்டு கொடுப்போம் சின்ன துண்டு.
காரணம் சாப்பிட்டு வரோம், நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு அது இதில் உடைச்சி சின்ன துண்டுண்டா காயனை கொடுக்குறாக்கு சின்ன துண்டுண்டா இதான் சின்ன துண்டு.
நல்ல கதையா போச்சு.
இந்த கைண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறதுக்குன்னா அவ்வளோ இருக்கு, இவ்வளோ புளிக்குது. ஆனால் இந்த பழம் வந்து என்ன பழுத்தா நல்ல இனிப்பாக இருக்குமான்னு நினைக்கிறேன். நல்ல கரத்த குழம்பான் புளிப்பு பழங்கள் பழுத்தா நல்ல இனிப்பாக இருக்குது.
இப்போ தான் பாலில் இருந்து காயா மாறுற பருவம்.
சரி, இப்போ நாங்கள் இதிலேருந்து வந்து இன்றைய நாள் தொடங்கிட்டு அப்படியே போக போகிறோம். அதை அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இவ்வளவு தான் எங்களுடைய 5ஆம் நாள் தொடக்கம். வழமையாக நாங்கள் நேற்று சமைச்சதும் இன்றைய காலை பொழுதும் என்ன மாதிரி இருக்குன்றதை அப்படியே சேர்த்து இந்த நேரம் தருவோம். இதை நேற்று இரவு வந்து நாங்கள் சமைக்கல, இங்கே பிறந்த நாள்ன்றபடியாக வந்து இங்கேயே வந்து சாப்பிட்டோம். இப்போ அடுத்ததாக 5ஆம் நாள் தொடக்கத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் புதுக்குடியிருப்பிலேருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.